BMC Sport News.
வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது BMC உடனடி செய்திகள். உங்களுடன் இணைந்திருப்பது நான் ஷனா சுல்தானா. இன்றைய உடனடி செய்தி.
அல் ஹிலால் ஹெல்த்கேர் குழுமம் சாதனை படைத்த நீரிழிவை தோற்கடிப்போம் வாக்கத்தான் சீசன் 4-ஐ நடத்தியது. அல் ஹிலால் ஹெல்த்கேர் குழுமம் சாலிடாரிட்டி பஹ்ரைனுடன் இணைந்து நவம்பர் 14, 2025 அன்று தோஹாத் அராத் பூங்காவில் உலக நீரிழிவு தினத்தை குறிக்கும் வகையில் அதன் மிகப்பெரிய நீரிழிவு தோல்வி வாக்கத்தான் சீசன் 4-ஐ ஏற்பாடு செய்தது. இந்த நிகழ்வில் 3000த்திற்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்கள் கலந்து கொண்டனர். இது கடந்த ஆண்டு வாக்களிப்பை இரட்டிப்பாக்கியுள்ளது. நீரிழிவு விழிப்புணர்வு மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான வளர்ந்து வரும் பொது உறுதிப்பாட்டை எடுத்துக்காட்டுகிறது. இந்த நடைப்பயணம் ஃபிட்னஸ் ஃபர்ஸ்டின் 30 நிமிட ஏரோபிக்ஸ் அமர்வோடு தொடங்கியது. அதைத் தொடர்ந்து ஒன்றாக நீரிழிவு நோயை தோற்கடிப்போம் என்ற முழக்கத்தின் கீழ் 3 கிலோமீட்டர் நடைப்பயணம் நடைபெற்றது. இந்த நடைப்பயணத்தை அல் ஹிலால் ஹெல்த்கேர் குழுமத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் சரத் சந்திரன், பிலிப்பைன்ஸின் தூதராக நியமிக்கப்பட்டுள்ள மேன்மை தாங்கியவர் ஜின்ஸ் ஜெய்ம் ரிகார்டோ கல்லக்கா என்ற மற்றும் சாலிடாரிட்டி பஹ்ரைன் மற்றும் அல் ஹிலால் ஆகியவற்றின் மூத்த பிரதிநிதிகள் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. முக்கிய ஸ்பான்சர்களில் சாலிடாரிட்டி பஹ்ரைன், அமக்கின், மெகாமார்ட், பேக்மார்ட், Pocari Sweat, Fitness First Bahrain மற்றும் ரேடியோ மிர்ச்சி ஆகியவை அடங்கும். பங்கேற்பாளர்கள் சான்றிதழ்கள், 100 தினார்களுக்கு மதிப்புள்ள முழு உடல் பரிசோதனை கூப்பன்கள் மற்றும் சிற்றுண்டிகளை பெற்றனர். இந்த நிகழ்வின் ஆரோக்கியத்தை மையமாக கொண்ட நோக்கத்தை வலுப்படுத்தியுள்ளது. இந்த வெற்றியின் அடிப்படையில் பஹ்ரைன் முழுவதும் 10 கிளைகளை கொண்ட அல் ஹிலால் ஹெல்த் கேர் குழுமம் நவம்பர் 28, 2025 அன்று ஜல்லாக்கில் வரவிருக்கும் டிஃபி டயபிட்டிஸ் சைக்கிளத்தான் சீசன் 5ஐயும் அறிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
BMC Sport News.